ஹாய் மக்களே, welcome to our daily vlog Sharmi channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நம்ம வீடியோ போடுறோம். Because ஏன் அப்படின்னா, நம்ம சில சுச்சுவேஷன்ஸ்னால, சில ஹெல்த் இஷ்யூஸ்னாலன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக நமக்கு வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் ரெகுலர், நிறையா டைம் சொல்லிட்டேன். ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்குமே எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டில் நாளைக்குமே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog வரப்போகுது. ஸோ அதையுமே பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹாப்பியான நியூஸ்னு வச்சுக்கலாம். ஸோ லைக் என்னோட சித்தப்பா, சித்தப்பா மீன்ஸ் அப்பாவோட தம்பி. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் ஆக போகுது இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸில். ஸோ மேரேஜ் ஆக போகுது. ஸோ அவங்களுக்காக ஷாப்பிங் பண்ண சில திங்ஸ் தான் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஷாப்பிங் வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கோம், ஒன் அப்லோட் பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் அப்லோட் பண்ண முடியல. Because ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைம் டக்கு டக்குன்னு ஷாப்பிங் பண்ணுற மாதிரி போயிடுச்சு. ஸோ அதனால தான் அப்லோட் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு இன்னுமே ரெகுலராக கண்டிப்பாக அவங்களோட மேரேஜ் அப்டேட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி அவங்க என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன விளாகாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்டில் இது வந்து எல்லாமே அவங்க அவங்களோட ஃப்யூச்சர் ஒய்ஃப்காக பார்த்து பார்த்து வாங்கினது. ஸோ அதெல்லாமே எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஸ்லிப்பர் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை நான் காட்டுறேன். I think எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரேட்டோட ஷேர் பண்ண பார்க்குறேன். ஸோ இந்த கோல்டு கலர் ஸ்லிப்பர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து இந்த கோல்டு கலர் ஸ்லிப்பர் தான். மேரேஜுக்கு வாங்கல, I think என்கேஜ்மெண்ட்டுக்கு வாங்கினது. ஸோ இந்த gold colour slipper I think இது வந்து நைன் ஃபிஃப்டி சம்திங் வந்தது. ஸோ இந்த ஸ்லிப்பர் தான் அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. I think நாங்கள் இன்னும் எந்த திங்ஸுமே கொடுக்கல. Because ஏன்னா அவங்க கொஞ்சம் லைக் வேற ஒரு கண்ட்ரி. ஸோ அதனால எங்களால் என்ன கொடுக்க முடியல. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் நான் உங்களையுமே ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்காக வந்து ஒரு மேக்கப் பேக் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மேக்கப் பேக்குமே வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்துச்சு. பட் இதில் ஒரு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இது வந்து சிங்கிள் பேக் கிடையாது, இதுலேயே த்ரீ பீஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயே உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்துடும். இது ஒரு ஸ்மால் பேக்கு, இது ஒரு ஸ்மால் பேக் வந்ததா, அண்ட் இதுக்குள்ளேயுமே ஒரு பேக் வரும், பேக். ஸோ இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச ஒர்த்து தான். ஸோ இதில் வந்து த்ரீ பீஸ் செட் வர்றதுனால எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான். ஸோ இந்த பேக்குமே அவங்களுக்காக தான் வாங்கியிருந்தாங்க. இது வந்து அவங்க அவங்களோட ஒய்ஃப்காக ரொம்ப தேடி பிடிச்சி வாங்கின பேக். Because ஏன்னா இதில் வந்து அவங்களோட சென்டிமெண்ட் என்னென்னா லைக் ஹார்ட்லாம் இருக்கான். ஸோ அந்த ஹார்ட்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த பேக்கும் வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து இங்கே கீழக்கரையில் நான் எங்கள் ஊரில் வாங்கினது தான். ஸோ இது மற்றதெல்லாம் வந்து ராம்நாட்டில் வாங்கினது. ஸோ அவங்களுக்கு இந்த க்யூட்டான இந்த ஸ்டோன்ஸ் வச்ச கேப்சர்ஸ், அப்புறம் இந்த இந்த ஸ்டோன் வச்ச கேப்சர்ஸ், அண்ட் இந்த கிளச்சஸ், குட்டி குட்டியாக மினி மினி கிளச்சஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமே ஒரு மினி கேப்சர் வாங்கியிருந்தாங்க. அந்த இது ஒரு ஸ்டோன் வச்சது. ஸோ இது எல்லாமே வந்து I think around seven hundred rupees something வந்துச்சு. இது வந்து எங்கள் கீழே வந்து கொரியன் ஷாப்புன்னு ஒன்று இருக்கும். ஸோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணது தான் இந்த ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்ஸியோட ப்ளஷ், இதுவுமே அவங்களுக்காக தான் வாங்கியிருந்தோம். ஸோ அது எல்லாமே அது இதில் ஒரு விஷயம் எல்லாமே லவ் மேரேஜ்னால ஸ்டில் எல்லாமே அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, இதான் வேணும் இதான் வேணும்னு. ஸோ அதனால அவங்களுக்காக எல்லாம் வாங்கினதான். ஸோ இது வந்து பிக்ஸியோட ப்ளஷ். ஸோ இதுவுமே அவங்களுக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பட் இது வந்து ஆன்லைனில் வாங்கினது. இது வந்து around seven hundred rupees something என்னமோ வந்துச்சு இந்த பிக்ஸியோட ப்ளஷ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஸ் பியூட்டியோட லிப் பென்சில், ஸ்விஸ் பியூட்டியோட லிப் பென்சில் வந்து ஃபுல்லாக வாங்கியிருந்தோம். டுவெல் ஷேடுமே பார்த்தா தெரியும். இந்த டுவெல் ஷேடுமே வந்துட்டு around six hundred rupees something தான் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான். நீங்கள் வந்து வேறு பிராண்ட் வேணும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பென்சில் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி வாங்குறதுக்கு ஸ்விஸ் பியூட்டியில் வந்து டுவெல் பென்சிலுமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் தான் வருது. ஸோ இது வந்து மேலியோட கன்சீலர் பேலட். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணலை, ஸோ அப்படியே காட்டுறேன். ஸோ மேலியோட கன்சீலர் பேலட் இது வந்து அரௌண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. ஸோ இதுவுமே வாங்குவேன். எல்லாமே அவங்க சொன்னதான் நாங்கள் மோஸ்ட்டாக வாங்க கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து மேக்கோட N C forty two shade number N C forty two இந்த ஷேட் ஃபவுண்டேஷன் வந்து வாங்கியிருந்தோம். இது ஏன்னா டபுள் யூஸ்க்கு அவங்க வாங்கியிருந்தாங்க, அவங்களுக்குமே போடுறதுக்கும் அண்ட் ஸ்டில் மாப்பிள்ளைக்குமே போடுறதுக்காக மேக்கோடது வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுமே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். நானும் மேக்கப் ஆர்டிஸ்ட், அவங்களும் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஸ்டில். ஏன்னா அதனால அவங்களுக்கு எல்லாமே தெரியும்ல. ஸோ அதனால தான். ஸ்டில் அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் பியூட்டியோட ஐலைனர் பென்சில். இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசி ஆகணும். இது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்லுங்கள், இதுக்குன்னே நான் செப்பரேட்டாக vlog போடலாம். Because ஏன்னா இதை வாங்க போகும்போது அவங்க எனக்கு ஒரு ட்ரையல் கொடுத்தாங்க, இந்த இடத்துல போட்டு கொடுத்தாங்க. I think three days கிட்ட வந்து போகலை, இது குளிக்கலன்னு அர்த்தம்ல, குளிச்சுமே போகலை, அந்த அளவுக்கு வாட்டர் ப்ரூஃபாக இருந்தது. ஸ்டில் நானுமே இதை வாங்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கலை, பட் வாங்கணும். இந்த ஐலைனர் பென்சில் வந்து two hundred two hundred two hundred fifty something வந்தது. இது வந்து ஸ்விஸ் பியூட்டியோட லிக்யூட் லிப்ஸ்டிக். இது வந்து மேட் ப்ரூஃப். இது வந்து என்ன ஷேடுனா signature red red colour shade. இந்த ஷேட் தான் வாங்கினோம். இது எல்லாமே அவங்க சொன்னது தான். ஸோ இந்த லிப்ஸ்டிக்குமே வாங்கியிருந்தோம். லிக்யூடு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து மேட் லிப்ஸ்டிக். ஸோ இதுவுமே அவங்களுக்கு தான் வாங்கியிருந்தோம். I think இது வந்து அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நான் எதுவுமே பொய் சொல்லலை, எல்லாமே ஒரிஜினல் ப்ரைஸ் தான், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மேலியோட வந்து ப்ளஷ், அதுவுமே மேலியோட. இது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சொல்லிட்டாங்க, நெக்ஸ்ட் தான் பிக்ஸி வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து மேலியோட ப்ரஷ். ஓ வரமாட்டுது, ஒன் மினிட்.
ஹைலைட்டர். இது வந்து ஹைலைட்டர், ப்ளஷ் கிடையாது, இது வந்து ஹைலைட்டர். இது நல்ல ஒரு க்ளோ கொடுத்துச்சு சீரியஸாகவே பாருங்கள். ஸோ இந்த ஹைலைட்டர் வந்து ஒர்த்து எனக்கு தெரிஞ்சு. யாராவது பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒர்த்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராடக்ட் தான். ஹைலைட்டர் வந்துட்டு க்ரீம் ஹைலைட்டர். இது வந்து நீங்கள் வந்து ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே அதே வந்து மேலியோட வந்துட்டு ப்ளஷ் வாங்கியிருந்தோம். ஸோ இதுவுமே அவங்க சொன்னது தான். ஸ்டில் அதே மாதிரி தான் இருக்கும். மேலியோட ப்ளஷ் இந்த ஷேட் வாங்கியிருந்தோம். I think மேலியோட ஷேட் நம்பர் three இந்த ஷேட் தான் வாங்கியிருந்தோம். ஸோ உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஈவில் ஐ பிரேஸ்லெட். இதோட ஸ்டோரி என்னன்னா, இது வந்து நான் அம்மாக்காக வாங்கினேன். பட் ஸ்டில் அம்மா அம்மா போட மாட்டேன்னு சொன்னதுனால நான் அவங்களுக்காக வச்சுட்டேன் இதை. ஸோ அவங்க இந்த மாதிரிலாம் நிறையா போடுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்காக இதை நான் வச்சுட்டேன். ஸோ அதனால தான் அது வந்து இந்த பையில் இருக்குது. ஸோ இதோ இது வந்து இந்த ஈவில் ஐ பிரேஸ்லெட் வந்து அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர், இந்த ரோஸ் வாட்டர் வாங்கியிருந்தேன். இது எல்லாருக்குமே தெரியும் இந்த பிராண்ட். இது வந்து அரௌண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட வந்தது. ஃபிஃப்டி ருபீஸ் போட்டு ஃபார்ட்டி ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு லிப் ஆயில் ஸ்விஸ் பியூட்டியோட டிப் டிட் இது வாங்கியிருந்தோம். ஸோ இதுவுமே அவங்களுக்காக வாங்கியிருந்ததா. இது எல்லாமே அவங்களுக்காக வாங்கியிருந்தோம். மோஸ்ட்லி இது around three hundred rupees something வந்துச்சு. இது எல்லாமே அவங்களுக்காக வாங்கினது தான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு நெயில் பாலிஷ் ஷேட் வாங்கியிருந்தோம், பிளாக் அண்ட் க்ரீன். இது வந்து ஏன்னா அவங்களோட லெஹங்காவோட கலர். உங்களுக்கு அது வேணும்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே போடுறேன். ஸோ அது ரெண்டு வாங்கினதுக்கு இது ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்ரி அந்த ரெண்டு நெயில் ரிமூவர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா, ஸோ நான் இதுலேருந்து அவங்களோட மேரேஜ் அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸ்டில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதெல்லாம் நான் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னா, ராம்நாட்டில் வந்து புதுசாக ஒரு ஷாப் திறந்துருக்காங்க மக்களே. அது என்னன்னா அலங்கார் அலங்கார் சம்திங் அலங்கார் அப்படிங்கிற ஒரு வந்து காஸ்மெட்டிக் ஷாப் திறந்துருக்காங்க. அங்கே வந்து எல்லா இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் மோஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இன்னும் வரல. மேக்கோட ஃபவுண்டேஷன் இருக்குது, க்ரைலானோட செல்ல பியூட்டி பிளெண்டர்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் இன்னும் சில ஃபவுண்டேஷன் இதெல்லாம் வரல. அண்ட் பார்லருக்கான எல்லா அக்சசரிஸுமே அவங்க கிட்டே இருக்குது. புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்களாவே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். நான் அந்த நம்பரையுமே உங்களுக்கு கீழே டேக் பண்ணுறேன். அண்ட் ஸ்டில் நீங்கள் போய் கூட பார்க்கலாம். பட் நான் உங்கள்ட்ட கேட்டேன், பட் இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸ் வர வேண்டியது இருக்குன்னு கூட அவங்க சொன்னாங்க. இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வரணும் அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னும் டூ ஆர் த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி டெய்லி நான் உங்களுக்கு வீடியோ அப்டேட்ஸ் போட ட்ரை பண்ணுறேன்னு இல்லை, கண்டிப்பாக போடுற மக்களே. ஸோ நம்ம அம்மாவுமே புது சேனல் திறந்துருக்காங்க, வாங்க சமைச்சு சாப்பிடணும். அதில் வந்து குக்கிங் சம் அது மட்டும்தான் வருது. ஸோ உங்களுக்கு அந்த சேனலோட லிங்க்கையுமே நான் கீழே டேக் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். அண்ட் நிறையா பேர் வந்து நம்மளோட சேனலை வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயமே, நானுமே நிறையா யூடியூப் சேனல் முன்னாடி பார்க்கும்போது கேட்குறது தான், எதுக்கு நம்ம இவங்க வீடியோ பார்க்கணும், ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்டில் நம்மளே கேட்ட கேள்வியே நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் கேட்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான். ஸோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிக்காதவங்க கண்டிப்பாக பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. Because ஏன்னா நான் நிறையா பேர் பார்த்துட்டு வந்திருக்கேன் பேட் கமெண்ட்டால் அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு பேட் கமெண்ட்னா ரொம்ப பயம். ஸோ அதனால அந்த பேட் கமெண்ட் பண்ண வேண்டாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணி அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அண்ட் மேக்கப் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், சாரீ ப்ளீட்டிங், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களை என்னை புக் பண்ணணும்னு நினச்சாலுமே நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்து என்னை என்கொயர் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும் மக்களே. பாய்.